இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லைங்க, EB line ஆஃபாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேலிருந்து வர்ற சோலார் லைனு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆனில் இருக்குது, சுவிட்ச் ஆனில் இருக்குது, டிபி சுவிட்ச். சோலார் லைன் வந்து இந்த சோலார் இன்வெர்ட்டருக்கு வருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து சோலார் இன்வெர்ட்டர். இப்போ வந்து EB ஆப்சண்ட்டுன்னு சொல்லுது. Mains 12.2 volt battery, 5.8 ampere சோலார்லேருந்து வந்துட்டு இருக்குது. 220 வோல்ட் ஜென்ரேட் பண்ணுது, 50 ஹெர்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்ப்ளீட்டாக சோலாரில் இயங்கிட்டு இருக்குது. அதனால் இது வந்து க்ரீன் கலரில் இருக்கும், பச்சை கலரில் காட்டும். ஓகே, கீழே வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி இருக்குது, ஒரு பேட்ரி. ஸோ இது வந்து தான் சோலார் இன்வெர்ட்டர்னு சொல்கிறது. நார்மல் இன்வெர்ட்டருக்கும் சோலார் இன்வெர்ட்டருக்கும் இதுதாங்க வித்தியாசம். பகலில் ஃபுல்லாக வந்து கரண்ட்டே இல்லைனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, சோலாரில் இயங்கிட்டு இருக்கும். இதுக்கான செலவும் ரொம்ப கம்மி தான். இது போட்டுட்டிங்க அப்படின்னா கரண்ட் போயிடுச்சு கரண்ட் போயிடுச்சு நாம் வந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை. கரண்ட் இல்லாட்டியும் பகல் பூரா இயங்கிக்கும். நைட்டில் மட்டும் இது வந்து EBயில் வேலை செய்யும். பகல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சோலாரில் வேலை செய்யுங்க. நன்றி.